ஏவல் செய்திருநாள் அதிகமாக உரைக்கும் ஆவணி திங்களில் மதிவளர் பக்கம் வந்துடு சதுர்த்தியில் விநாயகனுக்குரிய விதரமென்றெண்ணி மனாதிகள் கழித்து மரபடு நோட்டார். இப்படி நோட்டு எண்ணிய பெருநாள் ஒப்பரும் விதர துருமர் சதுர்த்தியில் நோட்டிடற் பூசை நுடங்காதாட்டி போட்டி செய்திட்டார் புலவரங்கரனை மரமலர் தூவும் வானவர் முன்னே நிர்மலன் குமரன் நிறுத்தம் புரிந்தான். அனைவரும் கைதொழுத அடியினை போற்ற வனவலை சந்திரன் மனைச்செருக்கதனால் பேழைபோர் வயிறும் பெருந்தகாத்திரமும் தாழ்குலை கையும் தலைமுறை செவியும் காட்டரன் நாய்த்தார் கனிமுக கடவுளும் கொண்டரன் சீற்றல் குபேரனை நோக்கி என்னை கண்டிங்கு எந்தனை சிரித்தாய், உன்னை கண்டவர் உரைக்குமைத்திரத்தில் பழியோடு பாவம் பலபல விதனமும் அழிது மெய்து வரண்டு அசனி போல் சபித்தான். விண்ணவரெல்லாம் நியமனம் பெருவி கண்ணரும் கூறும் கடவுளை தினத்தில் கோரவஞ்சினிமைய கொண்டனன் மார்கழி திங்கள் மதிவளர் பக்கம் சதியம் தொட்ட சட்டினல் விதியம் என்று இதயத்தண்ணி யாவரும் நோட்டார். இப்புவி மாந்தர் வியம்பிய விதரம் வெப்பிடன் நோட்ட வகை நீ சொல்வார். குருமணி முடிபுனை குருகுல துதித்த தருமனுமிளிய தம்பியர் நால்வரும் தேவகி மைந்தன் திருமுகன் நோக்கி எண்ணிய விதரம் இடையூறின்றி பண்ணிய பொழுதே பழிப்புண்டாகவும் தெருவில் விதைத்த நிறைவேண்டு மரமள புயத்தில் வாகு சூடவும் எந்த தெய்வம் எவ்விரதத்தை வந்தன செய்யில் வர்ணமக்குரியன பாட்டாளிகையும் பசுந்துலாய் மார்பனும் கேட்டருடி நினக்களத்தில் விட்டான். அக்னீரணியும் அரங்குகள் அடித்தோன் விக்னம் தீர்க்கும் விநாயகமூர்த்தி ஓட வைத்திரும் பொண்ணு தெளிவிளங்கும் கோடி சூரியர் போல் குளவியமேனியன் கடகரி முகத்தோன் காத்திரம் பெருத்தோன் தடவரை போலும் சதுர்த்திய முடியோன் சர்வாபரணமும் தரிக்கப்பட்டவன் ஒருமதி குழல் போல் ஒரு மறுப்புடியோன் ஒரு கையில் தந்தவும் ஒரு கையில் பாசமும் ஒரு கையில் மோதவும் ஒரு கையில் செவன் செய் உத்தம மாளியோன் உறுதி நிலவின்படி சித்தி செய்வதனால் சித்தி விநாயகன் என்றுமே எவரும் யாவரும் துதிப்ப நன்றி தருந்திரு நாமம் படைத்தோன் புலவரை காண புறப்படும் போதும் செருவிலில் யுத்தம் செய்திடும் போதும் வித்தியாரம்பம் விரும்பிடும் போதும்.